தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் ஐம்பத்தி நான்கு. லோகோஸ் மாம்சமாக்கப்பட்டார். தேவதூதன் அறிவிப்பது. யோசேப்பும் மரியாளும் பிரயாணப்படுதல். சத்திரத்திற்கு வந்து சேருதல். சீனாய் மலையில் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள தவறின யூத தேசமானது உலகத்தை ஆசீர்வதிக்க தகுந்த ஆபிரகாமின் சந்ததியாக மாற முடியாமல் போனது. இஸ்ரவேலுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் இரட்சகரும் மீட்பருமாகிய மேசியாவை தேவன் வழங்குவதற்கான ஏற்ற காலம் வந்தது. அவர் மாம்சமாகி ஆபிரகாமின் சந்ததியாகி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவும் பின்னர் சுயத்தை பலியாக்கி அதன் மூலம் ஆவிக்குரிய தலத்தில் ஆபிரகாமின் சந்ததியாக மாறவும் மாறவும் செய்து இப்படியாக அவர் மூலம் தேவனிடம் வரும் அனைவருக்கும் அவரால் உதவ முடியும் என்றிருந்தது. பரிசுத்த யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனத்தில் இயேசு மாம்சத்தில் வருவதற்கு முன்பதாக தேவ வார்த்தை அல்லது லோகோஸாக இருந்தார் என்றும் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர் என்றும் விவரிக்கப்பட்டிருக்கிறார். கொலோசேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பூர்வ காலத்து ராஜாக்கள் ஜனங்களிடம் பேசுவதானால் அவர்கள் ஒரு மரத்தினால் ஆன திரைக்கு பின்னால் அமர்ந்துதான் பேசுவார்கள். அதற்கு முன்னால் ராஜாவின் செய்தியை மக்களுக்கு உரக்க சொல்வதற்கான ஒரு பிரதிநிதி நிற்பார். அத்தகைய பிரதிநிதிதான் லோகோஸ். ராஜாவின் வார்த்தை அல்லது வாய்க்கருவி என்று அழைக்கப்பட்டார். பிதாவின் ஒரே பேரான குமாரனுக்கு பயன்படுத்தப்படும் போது இந்த விளக்கம் வலிமையானதாக அழகானதாக இருக்கிறது. தேவன் தமது குமாரன் மூலமாக இப்போது சபையுடனும் வெகு விரைவில் மேசியாவின் ராஜ்யத்தின் மூலமாக உலக ஜனங்களுடனும் பேசுவார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் சரியான நேரடியான மொழிபெயர்ப்பானது இதுவரை இருள் மூடியிருந்த ஒரு காரியத்தின் மேல் இன்னும் அதிகமான வெளிச்சத்தை வீசுகிறது. ஆதியிலே லோகோஸ் இருந்தது. அந்த லோகோஸ் தேவனிடத்தில் இருந்தது. அந்த லோகோஸ் தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அந்த லோகோஸ் மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இதே காரியத்தை இயேசு நமக்கு வேறு வார்த்தைகளில் பின்வருமாறு கூறுகிறார். தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிறார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவரே அல்பாவும் உமேகாவும் ஆதியும் அந்தமுமானவர். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
இந்த சிந்தனை மிக தெளிவாக இருக்கிறது. பிதாவாகிய தேவன் லோகோஸை தவிர வேறெந்த சிருஷ்டியையும் நேரடியாக சிருஷ்டிக்கவில்லை. மேலும் லோகோஸ் மா பெரியவரும் பிதாவாகிய தேவனுடைய சாயலாகவும் இருந்தார். பரிசுத்த யோவானால் இவை யாவும் எத்தனை தெளிவாகவும் அதே சமயம் சுருக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வீக திட்டத்தில் அடுத்து மரியாளிடம் இயேசுவின் பிறப்பை குறித்து தேவதூதன் அறிவிப்பதும், அதைத் தொடர்ந்து சரித்திரத்திலேயே மிகவும் மகத்தான நிகழ்வாகிய நமது மீட்பரின் பிறப்பும் நிகழ்ந்தன. ஆமேன்.